நீங்க பம்மத்துல இருந்து குளுத்துறை வரைக்கும் போகணும் அப்படின்னா எப்படி போறீங்க? மேம்பாலம் வழி போறீங்களா இல்ல கீழே போறீங்களா? அல்லது குளுத்துறையில இருந்து பம்மம் வரைக்கும் வரணும் அப்படின்னா நீங்க மேம்பாலம் வழி வரீங்களா இல்ல கீழே வரீங்களா? நீங்க மேம்பாலம் வழி வாரதும் ஒண்ணுதான், கீழே ஓட்டு வாரதும் ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டு ரோடுமே அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. மார்த்தாண்டத்துல ரொம்ப டிராபிக் ஆகுது, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு, வண்டிகளுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு மேம்பாலம் கட்டுனாங்க. ஸோ எல்லாருமே மேம்பாலம் கட்டும்போது ரொம்பவே வரவேற்றாங்க. மேம்பாலம் ரொம்ப நல்லா தான் இருந்தது, ரொம்ப வசதியாக இருக்குது, ரொம்ப சீக்கிரமாக போக முடியுது, டிராஃபிக் ஜாம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அக்செப்ட் பண்ணாங்க மேம்பாலத்தை. ஆனால் இப்போ மேம்பாலமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெப்பாசிட்டிக்கு நம்ம எல்லாருமே வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேம்பாலம் அந்த அளவுக்கு குண்டம் குழியுமா, வண்டிகள் போக முடியாம, வண்டிகளை விடுங்க, வண்டிகள் போகுதோ போகலதோ விடுங்க, எவ்வளவு ஆக்சிடென்ட் மேம்பாலத்துக்கு மேல ஆகுது. இதுக்கு என்ன காரணம்? மேம்பாலம் கட்டினவர் காரணமா, இல்ல மேம்பாலம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு யாரு காரணம்? ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் பேசிட்டே போகலாம். இன்னைக்கு நான் இந்த வீடியோல யாரையுமே குறை சொல்ல வரல. மேம்பாலத்தை அவர் தான் கட்டினாரு, மேம்பாலத்தை இவர் பராமரிக்க விட்டுருக்காரு, நான் அப்படி யாரையுமே நான் சொல்ல வரல. மேம்பாலம் இப்போ எந்த கண்டிஷன்ல இருக்கு, அது மட்டும் இல்லாம மேம்பாலத்தை விட கேவலமா கீழே கீழே Road இருக்கு. இங்க கீழோடி போயிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் இந்த வீடியோல நிறைய கிளிப்ஸ் ஆட் பண்றேன், நீங்க பாருங்க எந்தெந்த இடங்களை எப்படி எப்படி Road இருக்கு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்றேன். நான் ஒரு 2 months முன்னாடி தான் மார்த்தாண்டம் மேம்பாலத்துல ஸ்கிராட்ச் இருக்கு, மார்த்தாண்டம் மேம்பாலம் குண்டங்குழியுமா இருக்கு, மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு சைட்ல வந்து புல்லு வளர்ந்துருக்கு, மண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணி, அந்த வீடியோவுக்கு அப்புறம் நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு சைடில் நின்று புல்லை வெட்டினாங்க. அந்த மண் இருந்தது மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு சைடில் கொஞ்சம் மண்ணு நிறைஞ்சிருந்தது, அதை ரிமூவ் பண்ணாங்க. மார்த்தாண்டம் ஜங்ஷன், அந்த மேம்பாலத்துடைய மெயின் ஜங்ஷன்ல சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கெட்டி குப்பி பிளாஸ்டிக் பாசி பிடிச்சிருந்தது, அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு மேலே ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமை ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது தெரியும். அந்த ஆக்சிடென்ட் வந்து சரி ஓகே, அந்த டிரைவர் வந்து ஓவர்டேக் பண்ணி போனதால நடந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் மேம்பாலம் குண்டங்குழியுமா இருக்கிறதால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு மேல நம்ம போக வேண்டாம், மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு கீழே ரோட்லோட்டு போகலான்னு சொல்லிட்டு போனா கீழே Road அதை விட ரொம்பவே டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு நான் இந்த வீடியோல என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் மேம்பாலம் டு ஐ மீன் குளித்துறை டு பம்மம், கீழே வரும்போது பம்மம் டு வெட்டுமணி. ஸோ Road எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க இந்த வீடியோவுக்கு மட்டும். ஏன்னா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. எனக்கு சப்ஸ்கிரைபரை விட இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகணும். ஷேர் ஆகும் போது தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த வீடியோ யாருக்கு கடைசியில போய் சேரணுமோ அவங்க வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கணும். கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணும்போது இந்த வீடியோ இன்னும் ரெக்கமெண்டேஷன்ல நிறைய பேருக்கு போகும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி ஒரு விடிவு காலம் ஒண்ணு அந்த மேம்பாலம் கிளியர் ஆகணும், அல்லது கீழே Road கிளியர் ஆகணும், ஏதாவது ஒண்ணு நடக்கணும். ஏன்னா மேம்பாலம் நம்ம நிறைய பேர் மேம்பாலம் இங்க போயிருப்பீங்க, நான் போயிருக்கேன். ஸோ மேம்பாலத்தை பராமரிக்கிறதுக்குன்னே அங்கே ரெண்டு பேர் நிற்பாங்களாம், நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதாவது மேம்பாலத்தில் ஏதாவது சின்ன சின்ன டேமேஜ் வரும்போது அதை பார்க்கறது, இல்லைன்னா ஏதாவது தூள் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி மேம்பாலத்துக்குன்னே 2-3 பேரை வேலைக்கு விட்டுருப்பாங்களாம். ஆனால் இங்கே அப்படி யாருமே கிடையாது. யாருமே அதை வந்து கேர் பண்ணாத அளவுக்கு ஒரு ஏதோ ஒரு மேம்பாலத்தை ஒருத்தர் கட்டினாரு, அது எப்படியோ கிடக்குது. அதுல ஆக்சிடென்ட் ஆனா என்ன, எவன் இறந்தா என்ன, எவன் செத்தா என்ன, அது யாருக்குமே வந்து எந்த ஒரு கேருமே கிடையாது. ஸோ நான் நேற்றைக்கு அந்த மேம்பாலம் வழி போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சல்லி இறக்கி போட்டிருக்காங்க. சில இடங்கள்ல வந்து அதாவது குண்டா இருந்த இடத்துக்கு மேலே சில இடங்களை வந்து தார் வந்து போட்டு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் குண்டா இருக்கக்கூடிய இடத்துல வண்டிகள் போறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுது நிறைய பேருக்கு தெரியும். ஸ்பீடாக வருவாங்க, திடீர்னு ஸ்லோ பண்ணி அந்த குண்டுக்கு மேலோடி தான் வண்டிகள் ஏறி போகுது. ஸோ மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேலே அந்த Road போய் கீழே உள்ள அந்த காங்கிரீட் வரைக்கும் தெரிய அளவுக்கு மார்த்தாண்டம் மேம்பாலம் வந்து அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ எந்த நம்பிக்கையில மக்கள் வந்து மார்த்தாண்டம் மேம்பாலம் வழி போறாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய ஆக்சிடென்ட் மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல நடந்திருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ஒண்ணு வந்து அந்த வண்டிக்கு பிரேக் இல்லாம இருக்கும். இன்னொன்னு என்னன்னா அந்த வண்டி ஓட்ட தெரியாத ஒருத்தர் ஓட்டினார்னா ஆக்சிடென்ட் ஆகும். இன்னொன்னு என்னன்னா அந்த வண்டியில பிரேக் இல்லாம இருந்தா ஆக்சிடென்ட் ஆகும். அல்லது அன்எக்ஸ்பெக்டடா ஒரு வண்டிகள் மாறி மாறி மோதும் போது ஆக்சிடென்ட் ஆகும். ஆனா மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல அந்த குண்டம் குழியுமா இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. சரி, மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல விடுங்க, கீழே பாத்தீங்க அப்படின்னா பம்மத்துல இருந்து கீழே வாங்க, பம்மத்துல இருந்து கீழ் Road வழி வந்தீங்க அப்படின்னா அந்த மேம்பாலம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல சைடுல வந்து Road வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கு மேல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த இன்டர்லாக்கு கல்லை போட்டாங்க. அந்த இன்டர்லாக்கு கல்லும் கிளவி அவடம் பயங்கர குண்டா இருக்கு. வண்டிகளுக்கு போக முடியல. வண்டிகள் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பீடா வருவாங்க, அந்த இடம் வந்தோடனே ஸ்லோவாகி ரொம்ப ஸ்லோவா போறாங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா வசந்தன் கோயில் இருக்கு. வசந்தன் கோயிலுக்கு ஆப்போசிட்லயே Road வந்து குண்டா இருக்கு. அது தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா பெஜன் சிங் கண் மருத்துவமனை இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல வந்து Road வந்து குண்டங்குழியுமா இருக்கு. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா அந்த விஜயலட்சுமி, சதாசிவன் பிள்ளை இந்த கடைகள் இருக்கு. அந்த கடைக்கு ஆப்போசிட்ல Road பாத்தீங்கன்னா எப்படிதான் வண்டிகள் போகுதுன்னே தெரியல. அவட ஒரு பெரிய குண்டா இருக்கு. அந்த குண்டுக்குள்ளாடி கல்லை பறக்கி போட்டிருக்கு. அந்த Road அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. கிளியர் அத இப்படியே இருக்கட்டுமா, இல்ல வந்து எவ்வளோ பேர் செத்து போனாலும் குழப்பம் இல்லையா, இல்ல வந்து கிளியர் பண்ணுவாங்களா, இல்ல வேணும்னு தான் இப்படி போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீதானே செஞ்ச, அதை நீயே பாத்துக்க, நான் எனக்கு எந்த இதுவும் தெரியாது. Road போட்டது நீதானே, மேம்பாலத்தை கட்டுனது நீதானே, அதை நீயே பாத்துக்க, எங்களுக்கு எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யாரு செத்தா என்ன, யாரு போனா என்ன, எப்படி போனா என்ன, உங்களுக்கு தெரியும். அந்த ரோடுகள் மேல எவ்வளவு வண்டிகள் போகுதுன்னு தெரியும், எவ்வளவு பஸ் போகுது, அந்த பஸ்ஸுக்கு மேல எவ்வளவு வயசானவங்க இருப்பாங்க, எவ்வளவு உடம்புக்கு முடியாதவங்க இருப்பாங்க, எவ்வளவு கர்ப்பிணிகள் இருப்பாங்க, எவ்வளவு சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. வண்டிகள் குலுங்கி குலுங்கி போகும்போது எந்த அளவு கஷ்டமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது மேல மார்த்தாண்டத்துக்கு மேல. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல ரொம்ப பெருசா யாருக்குமே எந்த ஆபத்தும் வரல, கடவுள் புண்ணியத்துல. அந்த பஸ்ல எவ்வளவு பேர் இருந்திருந்தாங்க, எவ்வளவு குழந்தைகள் இருந்திருப்பாங்க, எவ்வளவு பெரியவங்க இருந்திருப்பாங்க, வயசானவங்க இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க நிலைமை நம்ம நினைச்சு பார்க்கணும். வண்டி ஸ்பீடா போச்சு, எல்லாம் ஓகே தான். முதல்ல Road கிளியரா இருக்கா, நம்ம அதை தான் பார்க்கணும். Road கிளியரா இருக்கா? Road கிளியர் கிடையாது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கட்டு இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஓவர்டேக் பண்ணி போவாங்க. அதாவது அந்த குண்டுக்கு மேலே ஏறக்கூடாது, குண்டுல ஏறினா வண்டி டேமேஜ் ஆகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குண்டுலோட்டு போகாம சைடு வழி போவாங்க. அப்படி போகும்போதும் ஆக்சிடென்ட் நடக்கும். நம்ம யாராவது பார்த்தோமா அந்த டிரைவர் வந்து வண்டியில ஓவர்டேக் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பேசுறோம். அவர் எதனால ஓவர்டேக் பண்ணிருப்பாருன்னா, ஒருவேளை அந்த இடத்துல குண்டு இருந்திருக்கும், அதனால அந்த இடத்துல இருந்து ஓவர்டேக் பண்ணி போயிருக்கலாம், அதனால ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம். நீங்க அந்த வடக்கு தெரு போற இடத்துல காந்தி ஜங்ஷன்ல பாத்தீங்கன்னா அவடத்துல ஒரு குண்டு வந்தது, அதுக்கு மேல வந்து இன்டர்லாக்கை போட்டு விட்டாங்க. இப்போ அந்த இன்டர்லாக்கும் இளவி அவட குண்டாயிருக்கு. அது தாண்டி போனீங்கன்னா பிபிகே ஆஸ்பத்திரிக்கு ஃப்ரண்ட்ல ஒரு பெரிய ஒரு குண்டு, ஏற்கனவே அவட குண்டா இருந்த இடம் தான், ஏற்கனவே அந்த இடம் குண்டா தான் இருந்து அதுக்கு மேல வந்து கீழெல்லாம் போட்டாங்க. மறுபடியும் அந்த இடம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா குண்டு. கொஞ்சம் தூரம் கீழே போனீங்கன்னா ஐசக் ஆஸ்பத்திரிக்கு ஃப்ரண்ட்ல ஒரு குண்டு, கவர்மெண்ட் நம்ம அந்த LMS school பக்கத்துல ஒரு குண்டு, அங்கங்கங்க குண்டு. குண்டுகளை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குண்டான இடத்த மட்டும் நிரப்பி விடுவாங்க. ஒரு Road போடும்போது கொஞ்சம் குவாலிட்டியா போடணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. சும்மா ஏதோ கடமைக்கு போட்ட மாதிரி மேலே அப்படி பூசி விடுறது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க காந்தி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, அது பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது அந்த Road கிளியரா இருக்கா? கண்டிப்பா இல்லை.
ஒரு ஒரு வண்டிகள் டிராஃபிக் ஜாம் ஆகுது அப்படின்னா Road கிளியர் இல்லைன்னா கண்டிப்பாக டிராஃபிக் ஜாம் ஆகும். ஒரு சைடோட்டு ஒரு கொஞ்சம் வண்டிகள் போகுது, ஒரு சைடில் கொஞ்சம் வண்டிகள் வருது. Road கிளியரா இருந்தால் இதான் நடக்கும். Road கிளியர் இல்லாமல் இருக்கும்போது யாருக்கு எங்கோட்டு வரணும் யாருக்கு எங்கோட்டு போகணும்னு தெரியாது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சரி குண்டு கடந்தாலும் பிரச்சனை இல்லை எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டுக்கு மேலோடு யாரி போறவங்க இருக்காங்க. சிலவங்க வண்டி சேஃப்டியை பார்ப்பாங்க. புதிய வண்டியா இருக்கும், ரொம்ப நாள் ஓட்டணும்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குண்டலோட்டு ஏத்தாம சைலோட்டு தான் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இன்னும் நிறைய நம்ம பேசலாம், நிறைய பேசுறதுக்கு இருக்கு. மார்த்தாண்டம் மேம்பாலம் பிளஸ் Marthandam road. என்ன நினைக்கிறீங்க? மார்த்தாண்டம்ங்கிறது ஒரு சின்ன சின்ன ஊரா? இல்ல, பெரிய சிட்டி. ஒரு சிட்டியில Road ரொம்ப கேவலமா இருக்கிறது இந்த மார்த்தாண்டம் மட்டும்தான். நிறைய இடத்துக்கு நம்ம போறோம். நான் நாகர்கோவிலும் போறோம். நாகர்கோவிலையும் Road நல்லா இருக்குன்னா இல்ல, நாகர்கோவிலையும் ரோடும் நல்லா இல்லை, மேம்பாலத்திலையும் டேமேஜஸ் இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு ஆனா நாகர்கோவிலெல்லாம் ஓரளவுக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம், ரோடெல்லாம் பரவாயில்ல. நம்ம பார்வதிபுரத்துல இருந்து நாகர்கோவில் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இது ஒரு சிட்டி, மார்த்தாண்டம்ங்கிறது ஒரு பெரிய சிட்டி. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க நாகர்கோவில இருந்து பம்மம் வரும்போது பம்மம் வரைக்கும் Road பரவாயில்லாம தான் இருக்கும். சின்ன சின்ன டேமேஜ் அங்கங்க இருக்குமே தவிர பரவாயில்லாம தான் இருக்கும். நீங்க அந்த மார்த்தாண்டம் மேம்பாலம் யாரும் போது யாரியதுல இருந்து களியக்காவிளை தாண்டுறது வரை, களியக்காவிளை வரைக்கும் Road நல்லா இல்லை. கீழையும் அப்படிதான். இந்த பம்மம் வரைக்கும் Road நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து Road எதுவுமே நல்லா இல்லை. களியக்காவிளை நீங்க அந்த குளுத்துறை தாண்டி அந்த களியக்காவிளை போனீங்கன்னா, திருத்துவபுரம் தாண்டி படந்தால்முடி தாண்டி எல்லாம் போனீங்கன்னா Road பயங்கர மோசமாக தான் இருக்கு. டெய்லி டிராவல் பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த ரோட்ல எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு டிராவல் பண்றோம்னு தெரியும். மேம்பாலமும் குண்டகுழிமா இருக்கு, கீழே ரோடும் சரி பண்ணல, எதுவுமே பண்ணாம எப்படி நீங்க மக்கள் மேல ஒரு அக்கறையோட இருப்பீங்க? மக்கள் எப்படி போனாலும் குழப்பம் இல்லை. நீங்க எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் மக்கள்கிட்ட வந்து பேசுவீங்க, எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் மக்களுக்கு வந்து நல்லது பண்றேன், ரோடை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. மற்ற மாதிரி உங்களை காணவே செய்யல. முன்னாடி எல்லாம் மார்த்தாண்டத்துல எப்போதான் ஆக்சிடென்ட் நடக்கும், இப்போ டெய்லி நடந்த மாதிரி நடக்குது. இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல போகக்கூடிய லாரி, இப்போ லாரிகள் ரொம்ப கூடி போச்சு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பெரிய டாரஸ் லாரி நிறைய வண்டிகள் போகுது அங்க இங்க அப்படி இப்படி சொல்லிட்டு நிறைய வண்டிகள் லாரிகள் போறதாலேயே நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த லாரி ஓட்டுறவங்க என்ன பண்றாங்கன்னா வழியே விடுறது கிடையாது. அங்க அது அவங்களுக்கு ஏதோ பெரிய Road மாதிரி அந்த ரோடை அடைச்சிக்கிட்டு ரொம்ப ஸ்பீடா போறது, அதுலயும் அந்த நிறைய லாரிகள் போறதால நிறைய ஆக்சிடென்ட் வந்து மேம்பாலத்துக்கு மேல நடக்குது. இதுக்கு என்ன முடிவு, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் மக்கள் யாருமே வந்து பண்றது கிடையாது. இப்போ நான் இந்த வீடியோ, நான் இந்த மேட்டரை பேசுறேன்னா எனக்கு வந்து அதுக்கு மேல ஒரு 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 அக்கறை இருக்கு, கண்டிப்பா எனக்கு இருக்கு. அந்த மார்த்தாண்ட மேம்பாலம் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது, கீழே Road கிளியர் இல்லாம பார்க்கும்போது எனக்கு அதுல அக்கறை இருக்கு. ஏன்னா டெய்லி டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த இடத்துல டெய்லி டிராவல் பண்றது மக்கள் தான் டிராவல் பண்றாங்க. ஸோ மக்கள் டிராவல் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த அளவு கஷ்டம் இருக்கும்னு ஓரளவுக்கு என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
அந்த வண்டியில போறது, வண்டி வந்து குண்டுக்குள்ள விழுறது, சைடில் ஓட்டு போறது, ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. உண்மையை சொல்றேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. மக்களுடைய கஷ்டம் என்ன, மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, வண்டிகள் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது, எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது, ஸோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ரோடை கிளியர் பண்ணணும், மேம்பாலத்தை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்க அந்த மேம்பாலத்தையோ அல்லது கீழே உள்ள ரோடையோ கிளியர் பண்ணுங்க. வண்டிகளை ஏதாவது வழியில மாற்றி விட்டுட்டு, ஏதாவது ரூட் வழி மாற்றி விட்டுட்டு அந்த ரோடை கிளியர் பண்ணுங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா. நீங்க கேரளா போனீங்கன்னா தெரியும், நான் கேரளா போயிருக்கேன். அந்த நெய்யாற்றங்கரை, நெய்யாற்றங்கரை தாண்டி போனீங்கன்னா ரோடெல்லாம் பரவாயில்ல. ஸோ அது ஹைவே தான், இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. அந்த ரோடுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. கேரளா கவர்மெண்டுடைய அந்த ரோடு நான் பார்த்துருக்கேன், நிறைய இடங்களை பார்த்துருக்கேன், ரோடு நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மார்த்தாண்டம் பம்மம் டு குளுத்துறை ரோடை கிளியர் பண்ணுங்க, அல்லது பம்மம் டு களியக்காவிளை ரோடை வந்து ரொம்ப கிளியராக போடுங்க. பெரிய பெரிய வண்டிகள் போகும்போது ரோடு ரொம்ப டேமேஜ் ஆகி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அந்த ரோடை மேம்பாலம் ப்ளஸ் அந்த ரோடை வந்து கிளியர் பண்ணுங்க. மக்களுடைய சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.